நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் முருகபெருமான் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமாக Play Tamil இந்த நவகிரக பயிற்சியை பார்க்கணும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 139 நாளுக்கு பிறகு உங்களுடைய சுயரூபம், உங்க வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சி தாங்க சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. ஏன்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரமானார் இந்த சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல. அப்ப 139 நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளை சந்திச்சீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் முக்கியமான கிரகம், உழைப்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர். ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் தான் வேணும். எல்லாத்துக்குமே இவரை கண்டா பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க சனி பகவான். இப்ப சனி பகவான் 12 ராசிக்கும் 12 விதமான யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல ஆகிறனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருமே குரு வந்தா யோகம்பாங்க, இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அந்த 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதான் முக்கியமா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா அந்த கடகராசி தான். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க கடகராசிக்காரன். குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசி கடகராசி. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணமும் கடகராசியில நிறைய இருக்கும். எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க அன்பை மட்டும் காட்டி பாருங்க, இவங்க எங்கள்கிட்ட என்ன வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அன்பை காட்டினா எல்லாத்தையுமே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும்தாங்க. தாய் பாசம், குடும்பத்துடைய பாசம் கொண்ட ஒரே ராசி கடகராசிக்காரங்க. தன்னுடைய அம்மா மேல, தன்னுடைய மனைவி மேல, தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய குழந்தைகள் மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசியை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். Play Tamil கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, பார்த்துக்குங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கார் மட்டும்தான் நீங்க பார்க்கணும். சனி பகவான் எப்படி இருக்கார், சனி திசை வருதா, சனி புத்தி வருதா, குரு எப்படி இருக்காருன்னா குருவுடைய நட்சத்திரத்துல தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல மீன ராசியில அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப கண்டிப்பா எல்லாருமே ஜாதகத்துல குருவும் சனியும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. Play Tamil மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்கு. ஏன்னா சனி பகவான் தான் ஒரு பொருளை இயக்க முடியும். இயக்கத்துக்கு அதிபதி சனி பகவான், தொழிலுக்கு காரகர் சனி பகவான், மக்களுடைய தொடர்புக்கு சனி பகவான், வேர்வு சிந்தி கஷ்டப்பண்ண சனி பகவான், எல்லாத்துக்குமே சனி பகவான் தான்.
ஒரு மனுஷன் எப்படி இருப்பான், நல்லா ஆரோக்கியமா இருப்பானா சனி பகவானை பார்த்து தான் சொல்ல முடியும். இவரை கண்டாதான் எல்லாருமே ஜாதகம் எடுத்துட்டு வேகமா ஓடி பார்ப்பாங்க, நமக்கு எதையும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. கண்டிப்பா இது நாள் வரைக்கும் அவர் ஸ்லோவா போனாருங்க, இப்பதான் நேரா ஒரு நார்மலான ஒரு பொசிஷன்ல போறாரு. கண்டிப்பா எல்லாருமே ஜாதகம் எடுத்துட்டு பாருங்க, கண்டிப்பா மிகப்பெரிய யோகம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்காரு ராஜா, அதனாலதான் யோகம் இருக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப நிறைய நல்ல விஷயங்கள் காத்திருக்கு. கடகராசியை பொறுத்தவரை பழைய விஷயத்தை தூக்கி போடுங்க. எப்படி பழைய விஷயத்தை தூக்கி போடுங்க, பழைய கர்மாவை நினைச்சு பார்க்கணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்து பாரு. எப்ப வேலை செய்யும் தெரியுமா? தசாபத்தி வரும்போது கண்டிப்பா வேலை செய்யும். உங்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய திசை வரும், இந்த கிரகத்தோடைய புத்தி வரும், இது நடக்கும், இது நடக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. இப்ப நல்ல டைம் வேலை செய்யுது, கிரகமைப்பு நல்லா இருக்குது. 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தியார். ஏன்னா உங்களுக்கு அவர் எத்தனை வீடு, 7ஆம் வீட்டு அதிபதி. உங்களுடைய மனைவியை காட்டக்கூடிய சனி பகவான் தான், உங்களுடைய ஆயுளை காட்டக்கூடிய சனி பகவான் தான், வெளிநாடை காட்டக்கூடிய சனி பகவான் தான், மக்களுடைய தொடர்புக்கு அதிபதி சனி பகவான் தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். அரசியலுக்கு சனி பகவான் தான், இவ்வளவுக்கும் சனி பகவான். இப்போ போய் 9ஆம் இடத்துல போய் பலமா இருந்தா அவர் எங்கே பாக்குறாரு? நேரா பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்த முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு, அடுத்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து பாத்தீங்கன்னா நேரா அவர் 6ஆம் இடத்தை பாக்குறாரு. எந்த ஒரு கெட்டதை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்க சனி பகவான். அப்ப ஜாதகத்துல அவர் நல்லா வரான்னு நீங்க பார்க்கணுமா பார்க்க கூடாதா? ஒரு பழனி சொல்லுவாங்க, சனி கொடுக்க யார் தடுப்பார், இப்ப கொடுக்க காத்திருக்காரு, இது விட்டுறக்கூடாது. இந்த கடகராசிக்காரங்க விடவே கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, ரீசெண்டா கடன் பிரச்சனை, மருத்துவ செலவு இப்ப பண்ணீங்களா கேட்டு பாருங்க. 2 மாசம் இப்ப நடந்துச்சாங்க கேட்டு பாருங்களேன். இதை நான் எல்லாரும் சொல்ல, யாருடைய பிரபுஜாதத்துல 2-3 மாசத்துல பாருங்க, வேலை உத்தியோகம் போயிருக்கும், கடன் வந்திருக்கும், உடம்பு ஆரோக்கியத்துல கண்டிப்பா பிரச்சனை வந்திருக்கும், சுவாச பிரச்சனை, சளி பிரச்சனை, நல்லா பாத்துக்கணும். சுவாச பிரச்சனை, சளி பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல பாருங்க ஒரு குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள், வரவு பணத்தை விட செலவு நிறைய ஆகிறது. இப்ப நகையை செலவு வைக்கிறது, நகை மூலமாக ஒரு லோன் பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ பார்க்கறது எல்லாமே நீங்க பார்த்தது யாருன்னா நீங்களே தான் கண்டிப்பா கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு வேலை போயிருச்சு, வேலை சரியில்லாம இருக்கு, நான் வேலையை தடுமாறுறேன். ஏன்னா குரு சனி சரியில்லைன்னா கண்டிப்பா ஒரு தடங்களை இப்ப கொடுத்துருப்பாரு. படிப்புகளில் ஒரு மந்தமானத்தோடு இருப்பார். திருமண வாழ்க்கை இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் ஆகி போறாங்க. ஆனா ஜூலை மாசத்துல இருந்து மரண அமையில தட்டி தட்டி போய்கிட்டு இருக்கு. இதை கேளுங்க, சும்மா கேளுங்க, ஆமா ஆமாங்க. ஒரு அலைச்சல், ஒரு மனக்குழப்பம், ஒரு மன தடுமாற்றம் எல்லாமே பார்த்தது யாருன்னா அந்த கடகராசியார் ஒரு குழப்பத்திலேயே இருந்துகிட்டு இருக்காங்க, வீண் அலைச்சலே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டீங்கன்னா ஆமா இதெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் கடகராசிக்கார சொல்லுவாங்க. தொழில் சரியா அமையல, தொழிலை எவ்வளோ காசு பணம் போட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனா தொழில் சரியா அமையல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிருப்பாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா மாறுது பாருங்க. கடகத்தை பொறுத்தவரை நிறைய நல்ல விஷயம் காத்திருக்குது. வெளிநாட்டில் உள்ள எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க? இப்ப அனைவருக்கும் வேலை உத்தியத்துல ஒரு ப்ரொமோஷன் இருக்குது, பார்த்துக்குங்க.
ஏன்னா சனி பகவான் 6ஆம் இடத்தை 10ஆம் பார்வை பார்க்குறார், குருவுடைய பார்வை வரனால வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் இருக்கு. வேலை கிடைக்காத இருக்குமே நல்ல வேலை, வெளிநாட்டு வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். நேற்று பேருக்கு விசா பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை இந்த பிஆர் வாங்கணும்னு முயற்சி பண்றதாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே டைமிங் இப்போ கடகராசியை பொறுத்தவரை பக்காவா இருக்குது. கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. எப்படி கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. கடன் யாருக்கெல்லாம் நிறைய இருக்கோ அந்த கடனை இப்போ பேஸ் பண்ணி அடைக்கக்கூடிய நேரம் பக்காவாக வேலை செய்து பாருங்க. இந்த கடகராசியை பொறுத்தவரை பேங்க்ல எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி லோன் கேட்கும். இப்போ நகை எடுத்திருக்கணும், இல்லை நகையை வச்சு காசு பணம் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு இப்போ நடக்கும். இப்போ வயிறு சார்ந்த தொந்தரவு, மருத்துவ செலவு, விரைய செலவு இருந்தால் இப்போ மருத்துவ செலவு உங்களுக்கு இருக்காது. வெளிநாட்டில் வேலை பார்த்தா சரி, இங்கே வேலை பார்த்தா சரி, நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்போ வீடோ இடமோ பூமியோ நீங்கள் வாங்க போறீங்க, அந்த யோகம் உங்கள் பக்கம் அதிகமான வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. வீடு இடத்துல தான் காசு பணத்தை போட போறீங்க. இது கண்டிப்பாக ஒரு செலவு பண்ண போறீங்கன்னு சொல்லி அக்யூரேட்டாக அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பேச்சு காட்டுது. எத்தனை பேர் வீடு மாற்றணும், இடம் மாற்றணும், வண்டி மாற்றணும், வாகனம் மாற்றணும், வேலையை மாற்றணும், எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? கண்டிப்பாக மாற போறீங்கன்னு காட்டுது. இப்போ வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக இருக்குது. இடம் வாங்கணும், நான் வீடு வாங்கணும், அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்குது, அம்மாவுடைய சொத்து பிரச்சனை தான் இப்போ சரியாகும். இதெல்லாமே சரி பண்ணி இப்போ தூக்கி அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யுதுங்க. கடகராசியை பொறுத்தவரை பயப்படாம இறங்கி அடிங்க, உங்களால ஜெயிக்க முடியும். ஜெயிக்கக்கூடிய நேரம் வேலை செய்யுது. அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க, தனியார் நிறுவனத்துலையும் சரி, ஒரு தலைமை பொறுப்புக்கும் போகவங்க ஆசைப்படுறவங்க எல்லாத்துக்குமே இப்போ ஒரு பொறுப்பு தேடி வரும். குருவுடைய பார்வையும் சனியுடைய பார்வையும் வர்றதுனால ஒரு உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்த பொறுப்புக்கு போக போறீங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தியால் வேற எதையும் வச்சு நான் சொல்லவே கிடையாது. இப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்கவா இருக்கு. ஏன்னா சனி பகவான் அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெருங்கொண்ட பணம் எங்கிட்டாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியாம இருக்கீங்களா இல்லையா? வாங்கியிருக்க முடியாது, அப்படியே தள்ளி தள்ளி போயிருக்குமே. இப்ப அந்த பணம் கிடைக்கும். சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்குறாருங்க, குருவுடைய நட்சத்திரத்துல இருந்து பார்க்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க, ஏன்னா உங்க ராசியில தான் குரு உச்சமா வர, அப்ப பெருங்கொண்ட பணம் ஏதோ ஒரு கொடுத்தீங்க, அந்த பணம் இப்ப வரப்போது உங்களுக்கு ஏதோ ஒரு வழக்குல ஜெயிக்க போறீங்க, ஏதோ ஒரு வழக்கு மூலமாக ஏதோ ஒரு பணம் மூலமாக உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய யோகம் வருது. பர்ஃபெக்டா இருக்கு, பாத்துக்கோங்க. பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். புதுசாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு யோகம் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா 100க்கு 100% அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா வெளிநாட்டுக்கிற இடத்துல 12ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்காரா, 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரா, அடுத்து 6ஆம் இடத்தை பார்த்து அப்புறம் 8ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். அப்ப எல்லாமே வெளிநாட்டை உள்ளவர்களாம் கண்டிப்பா உங்களோட ராசியான என்னன்னு என்னன்னு பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே அடுத்து பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போமா? இது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. எல்லாமே போட்டி போராட்டம் தடை அவமான பிரச்சனை எல்லாமே எதை எடுத்தாலுமே கலகமா வருதியா.
நான் நிம்மதியாகவே இல்லையா? கேளுங்களேன், சும்மா கேளுங்களேன். புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ஆமான்னு சொல்லுவார். வேலை சரியில்லை, உத்தியோகம் சரியில்லை, வருமானம் சரியில்லை, பொருளாதார பிரச்சனை இருக்குது, எனக்கு ரொம்ப ஒரு மனக்குழப்பத்தில் மன டென்ஷன்ல இருக்கிறேன், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிருப்பாங்க புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. இப்போ எல்லாமே பாருங்க, ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது புனர்பூச நட்சத்திரம். இப்போ பாருங்க எல்லாமே வெளிநாடு யோகம், திருமணம் சார்ந்த விஷயம், கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி நிறைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள், வேலை உத்தியோகத்தில் நல்ல தொழிலில் ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். அரசாங்க வேலை, அரசு முன்னாள் மாணவ மாணவிகளும் சூப்பராக இருக்கும். மெயினாக நகைகளை வச்சுருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், பணம் புழங்கக்கூடிய வேலை எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்த்துங்க. நல்ல டைம், நல்லா பக்கா வேலை செய்து பார்த்துக்குங்க. நான் சொல்கிறது புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. அடுத்த பூச நட்சத்திரம் 24 மணி நேரம் உழைக்க சொன்னால் ரெடியா, என்ன மாதிரி யாரும் உழைக்க முடியாது, நான் உழைப்பாளி இல்லையா அப்படிங்கிற ஒரு உழைப்பை காட்டக்கூடிய ஒரே நட்சத்திரம் பூச நட்சத்திரம் பிறந்தவங்க தான். நிறைய கஷ்டம், நிறைய அவமானம், நிறைய பிரச்சனை, போட்டிகள், போராட்டம், தடை எல்லாமே பார்த்துட்டாங்க பூசத்தில் பிறந்தவங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தது யாருன்னா பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு, ஒரு தடுமாற்றத்துக்கு போயிட்டாங்க. எப்படி என்னடா லைஃப் அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம், நிறைய எது எடுத்தாலும் காரியத்தை தடை, தாமதம் எல்லாமே பார்த்தது யாருன்னா அந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது பூசம் தான். இப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆக உங்களுக்கு மருத்துவ செலவு வராதுங்க, கடன் பிரச்சனை இருக்காதுங்க, பகை பிரச்சனை இருக்காதுங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல உத்தியோகத்தில் உயர் பதவி போவீங்க. வெளிநாடு, வெளியூர், வீட்டில் ஒரு சுபகாரியம், சுப செலவு, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, தொழிலில் ஒரு அனுகூலம், இது எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க பூசணத்தில் பிறந்தவங்க. அப்போ லைஃப்பில் ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கவாக இருக்குது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. எப்படி ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இவங்களை மாதிரி யாரும் அறிவாக யோசிக்க முடியாதுங்க. பிரெயின் பயங்கரமாக வேலை செய்யும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமாக டேலண்டாக யோசிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு நிறைய ஒரு மனக்குழப்பம், ஒரு தடுமாற்றம் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மாதமாக இருக்குது. ஒரு நிம்மதியான ஒரு தன்மை அவங்க பார்க்கலையே. இப்போ கேட்டு பாருங்களேன், குடும்பத்தில் செலவு, விரைய செலவு, கணவன் மனைவியில் ஒற்றுமை, தொழில் உத்தியோகம் சரியாக அமையலை, வேலையில் தடுமாற்றம், தொழிலில் தடுமாற்றம், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, எல்லாமே ஒரு குழப்பம். ஏன்னா புதன் வக்கரமாக இருக்கிறார். எதை எடுத்தாலும் ஒரு தடங்கள், தாமதம், ஒரு லேட்டாக ஒரு விஷயம் அடைகிறது, டக்குன்னு ஒரு விஷயத்தை ஜெயிக்க முடியலை அப்படின்னு குழப்பத்துக்கு போயிருப்பாங்க. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை தள்ளப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ பாருங்க, இனிமேல் சனி பகவானோட வக்ர நிவர்த்தி பற்றி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வேலை, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது, நிறைய பயணத்தை மேற்கொள்கிறது, ஆசைப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம், திருமணத்தில் யோகம் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றியாக வரும், இனிமேல் தோல்வியே வராது. நான் சொல்கிறது ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்காவாக இருக்குது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.